தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.
ஸோ இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி சார் இருக்கும்?
மகரத்துக்கு இந்நாள் வரையும் குரு பார்வை இருந்தது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் குரு பார்வை போகுது. அப்போ உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இனி பெரிய அளவுக்கு நடக்காது, குடும்பத்தினை ஒட்டி நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் நடக்க வேண்டியதெல்லாம் ஆல்ரெடி நடந்துடுது.
ம்.
ஆனால் என்ன தெரியுமா, இந்த லாஸ்ட் குரு பெயர்ச்சி மகரத்துக்கு பெருசாக வேலை செய்யலைன்னு சொல்லலாம். ஏன்னா கேதுங்கக்கூடிய ஒரு கிரகம் அது போய் திரிகோணத்தில் மாட்டிண்டு நல்ல விஷயத்தை செய்ய விடாமல் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, ஆக்சுவலாக மகரத்துக்கு ஒரு 40% தான் குரு பயிற்சியில் நல்லது பண்ணியிருக்கோம். நல்லதுங்கிறது அவ்வளோதான் நடந்திருக்கும் போன வருஷம். ஏன்னா கேது போய் திரிகோணத்தில் உட்காந்துருக்கனால பல பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை, வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி நிலைமை, இல்லை நமக்கு புரியாத மாதிரி நிலைமை, அதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன நடக்குது, முக்கியமான இடம்னு கருதப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார். 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார் அப்படின்னு சொன்னாவே கேஸு, கோர்ட்டு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, ராஜ்யம், பிரச்சனை எல்லாம் தீரும். அப்போது அதுக்கு ஒரு தீர்வு காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். வேலை நிரந்தரம் ஆகாமல் இருக்குது, வேலை நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இன்றைக்கி போவோம் நாளைக்கு வருவோம், இன்று போய் நாளை வா அப்படிங்கிற நிலைமைகளில் இனிமேல் பர்மனெண்ட்டான வேலை கிடைக்கும்.
ஓகே.
இனிமேல் நீங்கள் போகக்கூடிய இடம் ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் போய் ஜாயின் பண்ணக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக வேலை செய்யக்கூடிய பிராப்தம் கிடையாது. எப்படின்னா முதல் போட்டவர் ஒருத்தர், நீங்கள் அந்த விஷயத்தை முடித்து கொடுத்து நீங்கள் அதுக்கான கமிஷனோ அதுக்கான ஊதியமோ அதுக்கான ரெம்யூனரேஷனோ நீங்கள் வாங்குற மாதிரி ஒரு பிராப்தம் கண்டிப்பாக வரும்.
ம்.
சூப்பரான பெரிய வீடு ஒன்று வாங்குவாங்க. 4ஆம் இடம்னா ஒரு சாதாரண வீடு, 6ஆம் இடம்னா அதோட பெரிய வீடுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போது ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய லோனு, இது எல்லாம் கிடைக்கக்கூடிய பிராப்தம். என்ன கவனமாக இருக்கணும்னா வயிற்றுல அஜீரண கோளாறுகள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், அது மட்டும் இவங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, அந்த பார்வை இருக்கிறதுனால அதிகப்படியான பிரச்சனைகள், அதிகப்படியான கஷ்டங்கள், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் சரியாயிடும்.
ஓகே.
நான் சொல்கிறது 40 வயசு மேலே இருக்கிறவங்களாம் பிரச்சனை என்னன்னு புரியும். இப்போ காலைல 3 மணிக்கெலாம் முழிப்பு வந்தது சார், அதுக்கப்புறம் என்ன பண்ணே தெரியல, உட்காந்து டிவியில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கேன் சார் நிலைமைகளில்.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இனிமேல் நல்லா தூக்கம் வரும். ஒரு பார்வை விரயஸ்தானத்துக்குனால ஹெல்த்து, விட்டமின், ஹெல்த், அது கால் பிரச்சனை, வலி பிரச்சனை அதெல்லாம் சரியாயிடும்.
ஓகே.
ரெண்டாவது, குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ், பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு குரு உட்காந்துருக்குன்னா 10ஆம் இடத்துக்கு பார்வை செலுத்தினால வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலைத்தன்மையில் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் மாதிரி கிடைக்கும், சில பேருக்கு மேனேஜ்மெண்ட் ரோல் உட்காருவாங்க.
ம். ஓகே.
எந்த விஷயத்துலையுமே யாரெல்லாம் ஃபுட் அண்ட் கேட்ரிங் சயின்ஸ் படிச்சிருக்காங்களோ, ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட், டாக்டர்ஸ்க்கு, அதுவும் யாரெல்லாம் நீட்டுக்காக எழுதுகிறாங்களோ அவங்கெல்லாம் 100% கிளியர் பண்ணி மெரிட்டில் சீட்டு கிடைக்கும்.
ம். ஓகே.
அற்புதமான ஒரு டைம் பீரியட். மகரத்துக்கு மட்டும் போட்டின்னு ஒன்று வந்துட்டால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. போட்டினா நீங்கள் தான் வெள்ளைக்காரன். அப்படி தான் மகரத்துக்கு போட்டி இல்லாத அடுத்த ஒரு வருஷம் இருக்கவே இருக்காது, கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் வித் போட்டியோட ஜெயிக்கும். அதே மாதிரி என்ன பிரச்சனை, மகரத்தில் இனிமேல் அத்தனை ஒரு வருஷத்து பேருக்கு, ஒரு வருஷத்தில் அத்தனை பேருமே டவுட் போடுவாங்க.
ஓகே.
எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் டவுட் இருக்கும். அவன் பண்ணிருப்பானோ, ஏன் இந்த தேவையில்லாம டவுட்டை மட்டும் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
டவுட் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல. அது உங்களுடைய டெசிஷன் மேக்கிங்கை எஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு டவுட்டாக இருக்கக்கூடாது. You always have a check at what you doing, அவ்வளோதான். ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் டைம் சூப்பராக இருக்குது. என்ன பண்ணணும்? ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சரியா? அப்படின்னா குபேரன். இவங்க ரெண்டு தெய்வதைகள் எங்கே எந்த கோவில் இருந்தாலும் சரி அங்கே போய் வணங்கிட்டு வருவது, முடிஞ்ச அளவுக்கு நெய்யை தானம் பண்ணிட்டு வர்றது அபாரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
Super sir, super. ஓரளவு வீடு வாங்குறது, வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேபிளாக இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து இந்த குரு பயிற்சி வேலை பார்க்கும் சார்?
அதாவது சந்தோஷத்தை ஒட்டி பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குது. ஏன்னா குரு போய் 6ஆம் இடத்துல உட்காரும் பொழுது வாழ்க்கை துணைக்கு இவங்களுக்கு ஒரே டஃப்பாக இருக்கும்.
ம்.
வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தை கொஞ்சம் படுத்தும்.
ஓ! ஓகே.
அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்துங்கிறது 12ஆம் இடம், விரயஸ்தானம், 7க்கு 12.
ம்.
அப்போ அது 6ஆம் இடமா கனெக்ட் ஆகுது. 6ஆம் இடத்துல போய் குரு உட்கார போகிறோம். தேவையில்லாத பகை வாழ்க்கை துணையோடு இருக்கப்படாது. ஒரு பிரிவை நோக்கி போச்சுன்னா அமைதியாக உட்காந்து சரணாகதி அடைஞ்சிறது நல்லது.
ஓகே.
நானா நீயான்னு போட்டி போட்டிங்கன்னா இருக்கிறதுலாம் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதை மட்டும் அந்யோன்யத்தை மட்டும் ஃபேமிலிக்குள்ளே கெடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதை ஒட்டி பார்க்கும் பொழுது சந்தோஷத்தின் தன்மைன்னு பார்த்தோம்னா 70%. ஆனால் துட்டு வந்து நல்லா குறையும், துட்டு கொட்டும்.
Okay.
அதனால் எப்படி பார்த்தாலுமே 100% 90% வந்து பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ ஆல்ரவுண்ட் பார்க்கும்பொழுது மகரத்துக்கு மோரல்லஸ் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்காங்க. ஃபேமிலி மட்டும் பார்த்துட்டா போதும்.
Super sir, super. கும்பராசிக்காரங்க, இந்த கும்பராசி நேயர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியானது என்னென்ன மாதிரியான பலன்லாம் கொடுக்கும் சார்?
இதோ வந்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கும்பத்துக்கு வந்து இனிமேல், அதாவது எப்படி சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரியும். கடை கோடி தொண்டனாக இருக்கக்கூடிய நபர் ஒரு அரசியலில் தலைவராக மாறுறாருன்னா அது கும்பம் தான். பயங்கரமான டைமிங். ஏன்னா ராகு லக்னத்துக்கு வர இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் அமையவே அமையாதுமா.
ம்.
நல்லா அதாவது எப்படின்னா 40 வருஷத்துக்கு ஒரு தடவை, 35 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் அமையும். அதுவும் ஃப்ளூக்கில் செட் ஆகும்.
ஓகே.
அந்த மாதிரி இடத்துல கும்பம் இப்போ இருக்குது. கும்பத்துக்கு ஜென்ம சனிலேருந்து வெளியே போகிறது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
ஜம்முன்னு பிள்ளையாரப்பட்டி போய் ஒரு தேங்காய் உடச்சிட்டு வர்ற அளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் கண்டிப்பாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசி ஜென்ம லக்னத்துலேருந்து ராகு வந்து உட்கார போகிறாருன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க. இந்த பாகுபலி படத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் இறந்துருப்பான். யார்? இந்த பல்லாவோட பையன் இறந்துருப்பான். அதுக்கு சொல்லுவான், என்ன சொல்லுவான் தெரியுமா? இறந்ததுக்கு வந்து அவர் வந்து துக்கத்தை வந்து அனுசரிக்கிறதுக்கு 1000 தலைகள் வீழ்க அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா செத்து போன வீட்டு எதுக்குடா மறுபடியும் 1000 பேரை கொல்லணுங்கிற மாதிரி அந்த எண்ணங்கள் எல்லாமே பெருசாக இருக்கும்.
பெரிய வீடாக பண்ணணுங்க, பெரிய சேனல், ஒரு 30 கேமரா. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிங்கன்னா சரி, மினிமம் வந்து ஒரு 25 ஷோரூம் இருக்கணுங்க. அந்த மாதிரி இந்த லார்ஜர் ஸ்பெக்ட்ரமில் கும்பராசி நண்பர்கள் பயங்கரமாக, அதுவும் கும்ப லக்னமாக இருந்தாங்கன்னா 10 மடங்கு உயருது, அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா ராகு வந்து உங்கள் ராசி லக்னத்தில் உட்கார போகிறான்னா கொஞ்சம் லவ் மேரேஜ் நிறைய நடக்கும். ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்ணுறது, மதம் விட்டு மதம் திருமணம், அப்படிலாம் முடிஞ்ச அளவுக்கு என்ன வீட்டில் பெரியவங்களுடைய அனுமதியோடு பண்ணணும்.
ஓகே.
அது பண்ண பண்ண உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், குழந்தையே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அருமையான ஆண் குழந்தை மண்டை பெருசாக பிறப்பான் ஒருத்தன். இது நடக்கும் அடுத்த வருஷம். இந்த கமெண்ட்ல நீங்கள் குழந்தை பிறந்தோன்னா போடுவீங்க பாருங்க. ஏன்னா ராகுங்கிறது பெருமண்டைன்னு அர்த்தம், பிகர் தலை ஸ்தானங்கள், லக்னஸ்தானங்கள் தான் தலை.
ஓகே.
ஸோ பேசிக்கலாக பெரிய ஒரு மண்டையோட குழந்தை பிறக்கும். ஏன் குழந்தை பிறக்கும்? குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தை பிறக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் குரு போய் உட்காந்துருக்கிற பிறகு அது உங்கள் ராசி லக்னத்தை பார்க்க போகிறார். So which is the biggest of the all பெனிஃபிட்னு சொல்லுவோம். ஸோ கும்பத்துக்கு பார்க்கும் பொழுது வெளியூர், வெளிநாடு எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். குரு ராகும் சேர்றது குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். யோகம்னா பெரிய ஜாக்பாட்னு அர்த்தம் கிடையாது. யோகம்னா ரெண்டு கிரகங்கள் சேர்றது தான் யோகம். ஆனால் அது நல்ல கிரகமா தீய கிரகமாங்கிறது தான் மேட்ரு.
ம்.
அதில் பார்க்கும்பொழுது ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் போட்டி போட்டு நானா நீயான்னு கரெக்டாக எல்லாமே மே மாதம் தான் நடக்குது. 15ஆம் தேதி குரு பயிற்சி, 26ஆம் தேதி 27ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே சிங்க்கு ஒரே டிகிரியில் வந்து மாட்டிக்கும். புரியுதா? குரு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு போவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போவார், அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு போவார். கும்பத்தில் ராகு எப்படி கன்ஜங்ட் ஆகும்னா, ராகு அங்கேருந்து குரு நட்சத்திரத்துக்கு வருவார். ரிவர்ஸில் அப்படியே வரும். ரெண்டும் கன்ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்த செக் பண்ணால் இங்கே கரெக்டாக வந்து அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வரும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு குரு வரும். திருவாதிரை சுவாதி சதயத்துக்கு ஜாக்பாட் டைமிங் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை லக்ன புள்ளி உங்களுக்கு திருவாதிரை சுவாதி சதயத்தில் ராகு நின்ற உபநட்சத்திரமாக மாட்டுச்சுன்னா உங்களை மாதிரி ஒரு சூப்பர் டைமிங் வேறு யாருக்குமே கிடையாது.
ஓகே.
என்ன கொஞ்சம் எல்லாரையும் வந்து எதிர்த்து தான் நீங்கள் மேலே வருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு 20 வருஷமாக ஒரு வேலையில் நீங்கள் ஒரு சீஃப் மேனேஜராக உட்காந்துருக்கீங்க.
ம்.
இப்போ நீங்கள் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு நீங்கள் தனியாக போய் இந்த 20 வருஷத்தை உழைப்புடைய கிளைண்ட் பேஸ் அப்படியே நீங்கள் சாப்பிட்ருவீங்க. இங்கே என்னென்னா தனி மனித வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் மற்றவங்களுடைய பகையும் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பகை வந்து கம்மியாகுமா இல்லையான்னு கேட்டால் கம்மியாகும். ஏன் கம்மியாகும்னா குரு பார்வை இருக்குது, அவ்வளோதான் விஷயம்.
ஓகே.
அதனால் வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், ஒரு குழு, ஒரு கிளப்பு, ஒரு அசோசியேஷன், ஒரு பார்ட்டி, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்பர் 1 தலைவராக உட்கார அளவுக்கு கும்பத்துக்கு செம்ம டைமிங். ஆக்சுவலாக பல சங்கடங்கள்லேருந்து இவங்க வெளியே வருவாங்க. ஆனால் என்னென்னா நான் அப்படிங்கக்கூடிய கொஞ்சம் அகந்தை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. செம்ம டைமிங்கு. இது நீங்கள் கரெக்டாக உபயோகப்படுத்திக்கிட்டிங்கன்னா, அதாவது பொருளாதாரத்தில் நல்லா மேன்மை பண்ணலாம். வாழ்க்கையை மட்டும் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். கும்பராசி அல்லது கும்பராசி கூட கிடையாது, கும்ப லக்னத்தில் பிறந்த 95% நபர்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆகும். ஆனால் அந்த பார்ட்னர் கரெக்டான பார்ட்னரா அப்படின்னு செக் பண்ணணும். ராகு கேத்துக்கள் ராசி லக்னத்தில் இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய திருமணங்கள் வந்து கொஞ்சம் லவ் மேரேஜஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சின்ன தர்மத்தை மீறி இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பொண்ணுடைய வயசு ஜாஸ்தியாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணக்கூடாது, அமங்கலம். பேசிக்கலாக நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கவே கிடையாது. இல்லை sir, we are deep love sir. அப்போ வராத ஜாதகம் பார்க்குற வராதிங்க தயவுசெய்து. நீங்கள் லவ் பண்ணிட்டீங்கன்னா எதுக்கு ஜாதகத்தை கொண்டு வந்து காட்டுறீங்க? அப்போ கரெக்டாக இல்லைன்னா அப்போ நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. சரி, ஏதாவது பரிகாரம் பண்ணி என்ன பரிகாரம் பண்ண முடியும்? கர்மஸ்தானத்தை யாருனாலையும் மாற்ற முடியாதுமா. உங்களுக்கு உடம்புக்கு வருது, ஏதாவது ஹெல்த் இருக்குது, ஃபேமிலி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா பிராயச்சித்தங்கள் பண்ணும்பொழுது 50% அதை நலிஃபை ஆகும், இல்லாமலாம் இருக்காது. பரிகாரங்களுக்கு உண்டு. ஆனால் இது தர்மத்துக்கு மீறி நீங்களே ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணால் எப்படி செட் ஆகும்? அதை தான் பார்த்துக்கணும். இப்போ இப்படிப்பட்ட கல்யாணங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஜாதி ஒரே மதம் உங்கள் வீட்டில் பெரியவங்களோட அனுமதியோடு பண்ணாலும் எப்படி நடக்கும்னா, அவங்க அந்த டைமுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடக்கலாம் கல்யாணத்தில். எப்படி அவங்க வீட்டில் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கலாம், இல்லை அப்பா இல்லாமல் இருக்கலாம். அம்மா அப்பா இருந்தாலும் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ்னால அந்த அந்த இடத்துல உட்காந்து கன்னியாதானம் பண்ண முடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி கூட நடக்கும். அதுவுமே லக்னம் ராசியில் ராகு வரும்பொழுது நடக்கும். ஆனால் கொஞ்சம் எல்லாரையும் பகையாக்கி தான் ஒரு நல்ல காரியத்தை பண்ண வைக்கும். But doesn't matter, I tell you it doesn't matter. Self ரியலிஸ்டிக்காக நீங்கள் வளரும் போது நிறையா பேர் உங்களை எதிர்க்க தான் செய்வார்கள். இப்போ வந்து அஜித் குமார் அவர்கள் வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட போய் சொல்லும்போது congrats you are in big league அப்படின்னு சொன்னாராமா. என்ன அர்த்தம்னா, எதிர்ப்பு வருது அப்படின்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு வளர்ந்துட்டு இருக்கீங்க. இதுதான் எக்ஸாம்பிள். இதுக்கு மேலே வேறு எந்த எக்ஸாம்பிளும் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிளாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா எங்கள் பக்கத்து வீட்டில் குப்புசாமி இருந்தார், அவர் இப்படி சொன்னார்னா உங்களுக்கு புரியாது, புரியுது? அதனால் இப்போ டைம் நல்லா இருக்குது, தாராளமாக இறங்கி நீங்கள் வேலை செய்யுங்க, லைஃப் செட் ஆகிடும், எல்லாமே ஜோராக இருக்கும்.
Super sir. ஓவராலாக வந்து அவருக்கு லைஃப் செட்டில் ஆயிரும் அப்படின்ட்டு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக
அடுத்தது அவங்களுக்கு வந்து எத்தனை பர்சன்ட் வந்து இந்த குரு பெயர்ச்சியானது வந்து வேலை பார்க்கும் sir?
ரெண்டும் சூப்பர்மா. அதாவது சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி 90-90% சூப்பராக இருக்குது.
Okay okay sir, okay, super sir, super. So இந்த மீன ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி 2025 எப்படி சார் இருக்கும்?
அதாவது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறது வந்து meenam தான். எல்லாத்துலேயுமே அது என்னமோ கொடுமை meenam தான். ஏன்னா லாஸ்ட் ராசி குருவுடைய ராசிங்கிறது அது, but doesn't matter, last but not லீஸ்ட்டுங்கிறது மீனத்துக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னா ஜென்மத்துக்கு சனி வரும் சார், ஜென்ம சனி ஏழரை சனி இருக்குது, எப்படி நீங்கள் பொற்காலம்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால், ராசி லக்னத்துக்கு எப்போ சனி வர்றாரோ அந்த டைமில் கல்யாணம் ஆகும். சனிங்கிறது கர்மாவிற்கான காரகன். meenam நான் சொல்ல காம்பினேஷன் ஜாதக புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது அப்போ தான் புரியும். meenam kadagam viruchigam இந்த இடத்துல யாருக்கு குரு இருக்கோ அவங்க அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகும். meenam அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் கல்யாணம் ஆகும்.
meenam, kadagam, viruchigam இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் 100% வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி அருமையான பெண்ணு கிடைக்கும். meenam, viruchigam, kadagam இந்த இடத்துல புதன் இருந்தால் 100% கடன் அடையும். சரியா? meenam, viruchigam, kadagam இந்த இடத்துல ராகு இருந்ததுன்னா கேஸு க்ளோஸ் ஆகும். இது நடக்கும் 100%. அப்படிதான் அதோடைய, அதாவது ஃபார்முலைஸ்டுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதனால் தாராளமாக இது நடக்கும். அதனால் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை காணக்கூடிய தருணம் ஆரம்பிச்சாச்சு. குரு பயிற்சிக்கும் இதுக்கும் கனெக்டே பண்ணலையா சார் நீங்கள் கேட்கலாம். ஆனால் குருவுடைய மாற்றம் கடகத்துக்கு ஏற்படும். எப்போ? மிதுனத்துக்கு அப்புறம் கடகத்துக்கு ஒரு 9 மாதம் வெயிட் பண்ணுங்க. ஒரு குழந்தை கர்ப்பத்தில் உருவாகி ரெடி ஆயின்னு இருக்கு. நான் சொல்லக்கூடிய தருணத்தை மேட்ச் பண்ணுங்க.
ம்.
பாவன ரூபத்தில் ஜஸ்ட் இமேஜின் பண்ணிங்க. 10வது மாதம் குழந்தை பிறந்தவொடனே எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ, 10வது மாதம் பிறந்தவொடனே மீனத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா கடகத்துக்கு குரு வருவார். நான் சொன்ன லாஜிக் காம்பினேஷன்லாம் நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா புரியும்.
ம்.
meenam, kadagam, விருச்சிகத்துக்கு எப்பெல்லாம் குரு வர்றாரோ அப்பெல்லாம் மீனத்துக்கு, கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு செம்ம டைமிங். ஸோ அதனால் ஒரு 8 மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். 4ஆம் இடத்துக்கு குரு போகிறோன்னா குழந்தைகளோட சண்டை இருக்கக்கூடாது. குழந்தைகளோட கொஞ்சம் அந்யோன்யமாக போகிறது, குழந்தை இல்லாத பல பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அதனால் வரக்கூடிய குழந்தைகள், படிப்பு நல்லா செட் ஆகிறது, புதுசாக நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மேல் தளத்துக்கு நீங்கள் செல்வது, வீட்டுக்கு மேலே கட்டுவாங்க.
ம். ம்.
மீனத்துல இருந்த பல பேருக்கு வீட்டுக்கு மேலே கட்டி மேலே கொண்டு போவாங்க. அப்போ கீழே வாடகைக்கு விட்டுருவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி டீச்சிங் ஆரம்பிக்கிறது, ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு நம்ம வரக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே தாராளமாக நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு துட்டு சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் தான் மிக அதிகம். இன்னொன்று தெரியுமா, விரயஸ்தானத்துக்கு ஒரு பார்வை இருக்குது. ஹெல்த் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும்.
ஓகே.
ஒரு பார்வை இருக்கிறதுனால ஹெல்த் பிரச்சனை மேஜர் விஷயங்கள் பெருசாக பூதாகரமாக ஐயோ முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிற நிலைமைகளில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை மாற்றி கொடுப்பார். அதுவே பெரிய ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்க்கும்போது மீனத்துக்கு விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிற மாதிரியே 10ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது. அது இன்னொரு அதிர்ஷ்டம். நீங்கள் சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது மீனத்துக்கு எப்பெல்லாம் கனெக்ட் ஆகுதோ அப்போல்லாம் வந்து துலாத்துக்கு அடி விழுகும். இந்த மாதிரி இன்டர்சேஞ்சிங் தியரி மாதிரி நடக்கும் பேசிக்கலாக. அதனால் பொதுவாகவே thulam ராசிக்கு குரு பார்வை, தனுசு ராசிக்கு குரு பார்வை, குரு கும்பத்துக்கு பார்வை இருக்குன்னாவே உங்களுக்கு வந்து நீங்கள் இனிமேல் இதெல்லாம் மோசமாக இருக்குது, நிலைமையே சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் சரியாயிடும்.
ஓகே.
எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், நிறைய இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம். அதனால் இந்த டைம் பீரியட் எப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் மட்டுமே. ஃபேமிலியில் விட்டு கொடுத்து போகணும், 100% விட்டு கொடுத்து போகணும். ஜென்மத்துக்கு சனி வரான்னா ஒரே விஷயத்தை மூணு மூணு தடவை கேட்க வைப்பார். ரெஸ்ட்லெஸ்னஸை உருவாக்குவார். நச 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 நசன்னு இருக்கிற அத்தனை பேரையும் வந்து டென்ஷன் பண்ணுவீங்க. ஒரே விஷயத்தை 4 தடவை சொல்கிறது, புரிதல் கம்மியாகிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு தான் நல்லது நடக்கும். ஸோ இந்த வருஷம் மட்டும் நீங்கள் வேலையில் மட்டும் கான்சென்ட் பண்ணுங்கள், உத்தியோகத்தில் மட்டும் கான்சென்ட் பண்ணுங்கள், பொருளாதாரத்தில் மட்டும் கான்சென்ட் பண்ணுங்கள், ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள்.
புரியுதா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே நன்மைகள் ஏற்படும். You are like a money making machine now. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் பெருசாக இருக்காது, ஆனால் வேலை பெண்டை கழட்டும். 4ஆம் இடம்னா மார்பகம், 4ஆம் இடம்னா செஸ்ட்டு. அது குரு போய் உட்காந்துருக்கனால நெஞ்சு சம்மந்தப்பட்ட சில பேருக்கு பிரச்சனை வரலாம். அதுவும் மெயினாக வேல்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பிளாக், இந்த மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் பெரிய மோசமாக நடக்குமானா நோ, you not worry. அதனால் பெரிய பிரச்சனை நடக்காது.
Okay.
ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் டைம் பீரியட் நல்லா இருக்குது. அம்மாவுடைய ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன்னிருந்து பண்ணுற மாதிரி வரும். அது நல்ல காரியமாக நடக்கும்.
Okay.
So time வந்து பேசிக்கலாக மீனத்துக்கு சூப்பர் ஏ கிளாஸ் டைமிங்காக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க.
Okay sir. Okay. இவங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டங்கள் வருது, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா எந்த கோவிலுக்கு போய் இல்லை பரிகாரம் பண்ணுறதோ இல்லை கடவுள் வழிபாடோ பண்ணால் சிறந்ததாக இருக்கும் சார்?
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஏகாதசி அன்னைக்கு போய் துளசி தீர்த்தம் சாப்பிட்டு வர்ற மாதிரி ஒரு பரிகாரம் கிடையவே கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி சஹஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுவோம், அதை நீங்கள் பண்ணுங்கள். பெருமாள் கோவில் 100% பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சென்னையில் இருந்தீங்கன்னா காஞ்சிபுரம் வரதனை பார்த்து வாங்க. தேவராஜ பெருமாள், வரதராஜ பெருமாளை போய் பார்த்துட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ஓவராலாக வந்து மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எத்தனை பர்சன்ட் வந்து சூப்பராக வேலை பார்க்கும் சார்?
சந்தோஷத்தின் சார்பாக பார்க்கும்பொழுது 80%, பொருளாதாரத்தின் சார்பாக பார்க்கும்பொழுது 95% நல்லா இருக்குது. ஸோ பேசிக்கில் நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
Super sir, super. இவ்வளோ நேரம் வந்து 2025 குரு பெயர்ச்சியில் 12 ராசிக்காரங்களுக்குமே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அவங்க என்ன பரிகாரம் பண்ணால், என்ன கோவில் வழிபாடு பண்ணால் எல்லாருக்கும் சிறந்ததாக இந்த 2025 அமையும்னு சொல்லி ரொம்ப அழகாக நம்ம நேயர்களுக்காக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்மா. அதாவது 15ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குது. இந்த 15ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சிங்கிறது மிதுனத்துக்கு போகிறதுனால நம்ம ஒரு பெருமாள் கோவிலில் பொதுவாக குரு பயிற்சி மகா யாகம்னு நடத்த போகிறோம். அதனால் யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணுமோ என்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ டெஃபினெட்லி எல்லாருக்குமே இந்த ஒரு குரு பயிற்சி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்தோட, ஐஸ்வர்யத்தோட, சகல சந்தோஷங்களோட நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன், சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹால் மதுரை.